டொவினோ. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் அழகெனும் கவிதைக்கு உன் பெயரே மகாலட்சுமி, சுபா, அபி, சஞ்சனா, தனலட்சுமி, சத்யா, ஜானு, குந்தவை என்று எந்த பெயரிலும் உன்முகமே. 22 வருடங்களாக தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறக்கும் பேரழகியாய் உடலும் அழகும் மாறாமல் பூத்து குலுங்கும் முல்லைப்பூ சிரிப்பாய் காற்றுக்கே வெட்கம் தரும் உன் சிரிப்பு. வாழ்க்கை எதை பரிசளித்தாலும் புன்னகை மட்டுமே பரிசாக தரும் இளைஞர்களின் கனவு தேவதை, South Queen, the one and only Trisha அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy new year. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி. All good, thank you. எனக்கு ஆக்சுவலி உங்களை நான் பல படம் ப்ரொமோஷன்ஸ் நிறைய டைம்ஸ் மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன இதுல ரொம்ப ஸ்பெஷலா இருக்குன்னா, for the first time I'm here, ஒரு மலையாளம் படம் ரிலீஸ் ஆகி உங்ககிட்ட பேசுறேன். So thank you, thank you all for coming. And firstly, I want to thank Identity, Team Identity. Thank you, Akhil ji. Thank you, Anas. இன்னைக்கு வரல அவரு. The winning combo. எனக்கு எப்பவுமே என்னோட கரியர் கிராஃப்ல I have huge, எல்லாருக்கும் வந்து நான் நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன், I have huge respect for Malayalam cinema. ஏன்னா அவங்க படம் ஒரு இன்டெலிஜென்ட்டா எது பார்த்தாலும் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும், and so much of scope in Malayalam cinema. எனக்கு எப்பவுமே அது ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மலையாளம் படம் பண்ணணும்னு எப்பவுமே இருந்தேன், from the time I start doing Hey Jude. So அந்த கரெக்டான டைம்ல I met Mr. Akhil, and our actually first time வீட்டுக்கு வந்து அவர் நரேட் பண்ற விதமே ஒரு ரொம்ப விஷுவலா, கிராஃபிக்கலா அந்த மாதிரி இருந்தது. And I just knew almost ஒரு 20 minutes into the film, சரி, எனக்கு I want be part of this film. And of course Tovino பத்தி கேட்கவே வேணாம். He is known to be the lucky star of Kerala. All his films are good. எனக்கு அவரோட ஃபிலிம் சாய்ஸஸ் ரொம்பவே பிடிக்கும். அண்ட் ரொம்ப கேர் எடுத்து, மோர் தென் சரி இது எப்படி போக போகுது, how's it going to be received, அது மட்டும் இல்லாம what is different about the film, how can I be different in a film? So always wanted to work with Tovino, and I'm glad it happened in this film. And Vinay பத்தி again சொல்லவே வேணாம். I think we've been friends from Endrendrum Punnagai, so we've gone a long time back. And இந்த படத்துல என்னன்னா, அப்போ we were still kids. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட், ஒரு லவ் ட்ரையாங்கிள் அந்த மாதிரி அந்த ட்ராக்ல போச்சு. இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தது. And I think his character is amazing in the film. எனக்கு தெரியல எவ்வளோ பேர் இந்த படம் பார்த்தீங்களா. நானே லாஸ்ட் நைட் தான் பார்த்தேன் இந்த படத்தை.
But அவர் சொன்ன மாதிரி we had a journey in the film. We had so much of fun. Though I think I must have tortured Akhil on and off. ஏன்னா he's a very, very tough task master. Akhil and Anas இப்படிதான் இருப்பாங்க சிரிச்சுட்டு, பட் அவங்க நல்லாவே வேலை வாங்க தெரியும். அண்ட் அது ஓகே, அவரோட மைண்டுக்கு ஓகேயா இருந்தாதான் he will okay the take. But that's what I like about any director. They challenge you to give it your all. So என்னை பொறுத்த வரைக்கும் I had so much of fun doing it. And நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு படம் ஷூட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தாலே it's feel good, it's half the battle won. நம்ம எல்லாரும் ஷூட் பண்ணும்போது கான்ஃபிடென்ட்டா இருந்தோம். But at the end of the day, box office response, audience response, அது எப்பவுமே அது எங்க போகும்னு நம்மளுக்கே தெரியாது. பட் this was like, இப்போ தான் பேசிட்டு இருந்தோம் டு டொவினோ, இந்த word of mouth was very encouraging அந்த டே ஒன்லேருந்து. அண்ட் நான் பார்க்கும்போது I was like, it was nice to see so much intelligence in cinema, and that's what I've always loved about Malayalam cinema. அவங்க கொண்டு போற விதம், அவங்க ஸ்கிரிப்ட்ஸ், அவங்க ஃபீமேலோட ரோல்ஸ் எழுதுறது எல்லாமே ரொம்ப அழகா பண்ணுவாங்க அங்க. So I'm very, very proud to be part of this film. And that being said, double the celebration. ஏன்னா எனக்கு லாஸ்ட் 2 டேஸாக சொல்லிட்டு இருந்தாங்க, in Tamil Nadu it's received so well. ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத்லேருந்து ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அண்ட் எப்பவுமே எனக்கு மலையாளம் அண்ட் தமிழ் எப்பவுமே ஒரு இன்டர் கனெக்டட் இண்டஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும். Because நான் யார் அங்க ஒர்க் பண்ண, say if it's a Nivin Pauly or say if it's a Mohanlal sir or I met Mammootty sir, அவங்க எல்லாமே ஒரு தமிழ் கனெக்ட் எப்பவுமே வச்சுட்டு இருப்பாங்க. And it's the same over here. The actors here have so much of respect. நம்ம அங்க யார்கிட்ட ஒரு மலையாளம் ஸ்டார் கூட ஒர்க் பண்ணாலே they say, "I've seen all the Tamil films," and இங்க கூட we watch all their films. So cinema is one always, and I'm very, very grateful that the year has started well for all of us to bigger things. Thank you, thank you all.
Thank you sir. அடுத்து நான் பேச அழைக்கிறோம். உன்னாலே உன்னாலே படம் மூலம் ஒரு சாக்லேட் பாயா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவர். இப்போ வில்லன் ரோல் நான் கூப்பிடுறாங்களே என்ற அளவுக்கு அவரோட மார்க்கெட் எகிரி இருக்கு. துப்பறிவாளன், டாக்டர் கிறிஸ்டோபர், ஹனுமான் என்று தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளில் ஒரு பிஸியான actor, capable and stylish actor Vinay Rai அவர்களை பேச அழைக்கிறோம். கடவுள் தந்த காதல் பரிசு வானம் போல. வாழ்த்துக்கள் வினய் அவர்களே. வாருங்கள், பேசலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எல்லாருக்கும் very very happy new year wish பண்ணோம். Have a great year ahead.
இந்த படம் அகில் வந்து எனக்கு ஸ்டோரி 2022ல சொன்னாங்க. ஸ்டோரி கேட்டுட்டு உடனே நான் டொவினோக்கு ஃபோன் அடிச்சுட்டு நான் சொன்னேன், என்ன இருந்தாலும் இந்த படம் நான் பண்ண போறேன். அண்ட் ரெண்டு நாளுக்குள்ள அகில் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ட்ரிஷாவும் இந்த படத்துக்குள்ள வந்திருக்காங்க. எதுக்கு சொன்னா மூணுமே பெரிய கேரக்டர்ஸ் அண்ட் மூணுக்குள்ள ஒரு ட்ராமா நடக்கும். அண்ட் trisha உள்ள வந்த உடனே எனக்கு தெரியும் இந்த படம் இன்னொரு லெவலுக்கு போக போகுது. Thank you Trisha for doing this movie, really means a lot to us. But என்னோட கெரியர்ல 18 இயர்ஸ் டு இந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் வரவே இல்லை. I mean, I hope it will come something so meaty, something so powerful. Tovi கூட, டொவி, அகில் பால் நம் டிரெக்டர், அனாஸ் கான் நம் டிரெக்டர் அண்ட் ஸ்கிரிப்ட் ரைட்டர், அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன் to give me this opportunity. It was the time of my life. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த படம் ஒரு வருஷம் ஷூட் பண்ணி. படத்தோட ஃபுல் க்ரூ, காஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னேன். நீங்க ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தீங்க ஒரு வருஷத்துக்கு. அண்ட் தமிழ்நாடு ஆடியன்ஸ் ரொம்ப ரொம்ப thank you, ரொம்ப நன்றி. நீங்க இந்த படத்தை நீங்க பார்த்துட்டு நீங்க என்ஜாய் பண்றீங்க அண்ட் சப்போர்ட் பண்றீங்க. Thank you for that. Have great time. Thank you.
Thank you Vinay. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் மலையாள சினிமாவில கவனிக்கப்படும் ஒரு ஆக்டர், மோஸ்ட் வாண்டட் ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம். இவரோட script choice powerful script choice, satisfaction script என்று இவரோட சூசஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. சின்ன சிரிப்பில் மலையாள திரை மட்டுமல்ல தமிழிலும் ரசிகர்களை தன் மனச்சிறையில் கட்டி வைத்தவர், one of the most talented actor, gifted actor Tovino Thomas அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். Happy new year. எப்படி இருந்த நியூ இயர்? எப்படி இருக்கு நியூ இயர்? இந்த நியூ இயர் நல்லா இருக்கா? I hope everyone is fine. எனக்கு தமிழ் அவ்வளோ ஃப்ளூவெண்டாக எல்லாம் பேச தெரியாது, ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பேச ட்ரை பண்ணுறேன். அப்புறம் மேடையில் பேசுறதும் எனக்கு அவ்வளோ தெரியாது. இப்போ இந்த படம் ஒரு 2020லிருந்து இந்த படத்தை பற்றி நானும் அகிலும் டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. 2022ல நான் ஏஆர்எம் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கும்போது ஷார்ட் டிவிஷன் முடிச்ச ஒரு ஸ்கிரிப்டோட என்ன வந்து பார்த்தாங்க. அப்போதான் இந்த படம் கண்டிப்பாக பண்ணணும்னு டிசைட் பண்ணேன். அப்புறம் இந்த படத்தோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரே டைம்ல ரொம்ப டஃப்பாக இருந்தது, அதே டைம்ல அது ஃபன்னாகவும் இருந்தது. இது ஒரு சீரியஸ் படம், ஆனால் ஷூட்டிங் டைம்ல நிறைய ஃபன் we had. அதனால it will always remain happy memory that I cherish இந்த படத்தோட மொத்த ஷூட்டிங். அப்புறம் இப்போ என்னோட படங்கள் இங்கே தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகும்போது, அது மலையாளம் வேர்ஷனும் இல்லைன்னா தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் ஆகும்போதும் தமிழ்நாட்டிலிருந்து நல்ல ரிசப்ஷன் கிடைக்குது. அதில் ரொம்ப நன்றி. Thank you so much.
தொடர்ந்தும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல நல்ல படங்களோட இங்கே வந்து உங்க கூட எல்லாம் இந்த பேசி இந்த படங்களை பற்றி டிஸ்கஸ் பண்றதுக்கு எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்போ கண்டிப்பா இனியும் நல்ல படங்களோட நான் வருவேன்.